வணக்கம். சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்தவர்களுக்கும் செய்ய விரும்புகிறவர்களுக்கும் அதே போல சிறுநீரகம் தானம் கொடுத்தவர்களுக்கும் கொடுக்க இருப்பவர்களுக்கும் அவரது உறவினர்கள் மற்றும் மருத்துவ உலகிற்கும் இந்த செய்தி முக்கியமானது. 1977ஆம் வருடம் மார்ச் மாதம் சிறுநீரக செயலிழப்பு நோயால் பாதிக்கப்பட்ட ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த கிருஷ்ணராம் ஷர்மா என்பவர் வேலூர் சிஎம்சி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அதே வருடம் ஜூன் மாதம் 10ஆம் தேதி அவருக்கு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது. அப்போது அவருடைய வயது 24. சிறுநீரகத்தை தானமாக கொடுத்த அவரது அண்ணனின் வயது 27. அன்றைய தினத்தில் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைக்கு ரூபாய் 35,000மும் அதன் பிறகு ஒரு வருடம் அங்கேயே தங்கி மருத்துவ பின்கவனிப்பிற்கு ரூபாய் 35,000மும் செலவு செய்துள்ளார். பின்பு ராஜஸ்தான் அரசில் உதவி பொறியாளராக பணியாற்றி ஓய்வு பெற்ற கிருஷ்ணராம் ஷர்மா சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை தொடர்பான கருத்தரங்குகளில் பங்கேற்று தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதை வாடிக்கையாக வைத்திருந்துள்ளார். அவர் அறுவை சிகிச்சைக்கு பின்பு கடந்த மாதம் வரை 46 ஆண்டுகள் ஆரோக்கியமாக வாழ்ந்து தனது 70வது வயதில் மறைந்துள்ளார். அவருக்கு சிறுநீரகத்தை தானமாக கொடுத்த அவருடைய அண்ணன் 73வது வயதிலும் ஆரோக்கியமாக உள்ளார் என்கிறது பத்திரிகை செய்தி.